வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு ரொம்பவும் முக்கியமான ஒரு பதிவு தான். ஒரு உண்மை கதையை சுமந்துட்டு வருது. முருக பக்தர்கள் நாளுக்கு நாள் முருக பக்தர்கள் அதிகமாயிட்டே போகிறாங்க. நான் இந்த இடத்துல வீடியோ எடுக்கணும்னு நினைக்கல, பின்னாடி முருகர் இருக்கார். முருக பக்தர்கள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்குறோம், நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். நல்ல சின்ன ஏஜில் கூட ரொம்ப மிக பக்தியோட கும்பிடுறவங்களையெல்லாம் பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா இது வந்து நாளுக்கு நாள் எண்ணிக்கை அதிகரிக்குதுன்றது இப்போவே தெரியுது. ஏன்னா முருகன் வந்து தன்னுடைய திருவிளையாடலை, அதாவது ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயத்த ரொம்ப பேர் வாழ்க்கையில் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் இது வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. இது முருகனுடைய காலம் கூட சொல்லலாம். இது சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் முருகனுடைய காலம், ஒரு காலகட்டத்தில் எது ஒரு பீக்காக போய் அடையுதோ அதை பேர் வச்சு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதை மாதிரி தான் இது முருகனுடைய காலமாக இருக்குமோன்னு தெரியல. சரி வாங்க, நம்ம சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடலாம். இன்னைக்கு என்னென்னா, நான் ஒரு முருகன் ரொம்ப விரும்பி கும்பிட்டவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்க எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். என்னென்னா, ஒரு சின்ன வயசு பொண்ணு, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லாவே தெரியும் அந்த பொண்ணை பற்றி. கடைசியில் யாருங்கிறதையும் சொல்லிடுறேன். அந்த பொண்ணு வந்து சாமி பக்தி பற்றி பேசணும்னா அந்த அளவுக்கு சாமி பக்தி கிடையாது. அதனால் சாமியை கும்பிட மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன். இறை நம்பிக்கை இருக்குது. சின்ன வயசுலலாம் சாமி கும்பிட்டு நான் பார்த்ததில்ல. அவங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ 35 முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிருக்கும், ஓகேவா. அவங்க வந்து கல்யாணம் வந்து பண்ணிக்கிறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிடுச்சு. முதல் குழந்தை ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சு அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு வருஷமே கிடச்சிருச்சு. ஒரு பெண் குழந்தை, நல்லா இருக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா அறிவு வளத்தோடு இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. அந்த குழந்தை வந்து பிறந்த அடுத்து வந்து இப்போதைக்கு குழந்தையே வேண்டாம், எங்களுக்கு ஒரு குழந்தை போதும்னு நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க. கடவுள் வந்து எப்போ எதை கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணி வச்சிடுறாரு. எல்லாத்தையும் நம்ம கேட்டு நீ கொடுக்கறதில்ல. வேணாம்னு சொன்னோம்னா வேணான்னு விடவும் மாட்டார், வேணாம்னு சொன்னோன்னே எடுத்தோன்னே கொடுக்கவும் மாட்டார். இது வந்து எப்போ எதை கொடுக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணிடுறாரு. அவங்களும் நிறைய சாமி கும்பிடுறாங்க. அடுத்து குழந்தை நிற்கவே இல்லை. 2 வருஷம் ஆயிடுச்சு. மொதல் குழந்தை முடிச்சோன்னையும் 2 வருஷம் வேணாம், 3 வருஷம் வேணான்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 4வது வருஷத்துலேருந்து கொஞ்சம் முள்ள ட்ரை பண்ணுறாங்க, கிடைக்கவே இல்லை.
இப்போ வந்து பல வருஷம் போயிடுச்சு, ஒரு 4-5 வருஷம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து 10வது வருஷம் ஒரு குழந்தை பிறக்குது. எப்படி பிறக்குதுங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அவங்க வந்து அவரோட அந்த பொண்ணோட அப்பா வந்து தீவிரமான முருக பக்தர், தீவிரமான முருக பக்தர். அவர் வந்து தினமும் வந்து சஷ்டி கவசம் நம்பி படிச்சுட்டு இருந்தார், படிச்சுட்டே இருப்பார். அவங்க அப்பா இப்போ இல்லை, சஷ்டி கவசம் படிச்சிருக்கார். இப்படி இருக்கிறப்போ அந்த பொண்ணு வந்து நம்பிக்கையாக முருகனுக்கு வழிபடுறா. முருகனை வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்காத நாளே இல்லை. அவங்க அப்பா படித்தார், அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு படித்ததே கிடையாது, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததும் கிடையாது. ஆனால் அந்த அவங்க அப்பா இறப்புக்கு அப்புறம் இந்த பொண்ணு தொடர்ந்து சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனாலும் அந்த ஒரு குழந்தை நிற்கிது, அது ஏதோ ஒரு விஷயத்தில் அதுவும் தங்கலை, போயிடுச்சு. இந்த பொண்ணுக்கு வந்து முருக பக்தி இன்னும் குறையில, மேலே தான் போயிட்டே இருக்கு. முருகா எனக்கு ஒரு குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சஷ்டி கவசம் படிக்காமல் அவங்க வந்து கர்ப்பிணி பெண்ணாக ஆனாங்க, கர்ப்பமும் தரிச்சாங்க. ஒரு நாள் கூட நம்ம சாப்பிட்டதே கிடையாது. இப்படி தான் அவங்க லைஃப் போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு குழந்தை அவங்களுக்கு எப்படி பிறந்துச்சுன்னா சி செக்ஷனில் தான் பிறந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டாவது குழந்தைக்கு வந்து கர்ப்பிணியாக இருந்தாங்க, டெய்லி சஷ்டி கவசம் படித்தாங்க. பல வந்து இன்னலுக்கு இடையில தான் டைமு, ஆஃபீஸ் போகிற பொண்ணு தினமும் படிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. கர்ப்பிணின்னு பார்க்காம கூட அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா சஷ்டி கவசம் படிக்காமல் சாப்பிட்டதே கிடையாது காலை சாப்பாடு. இப்படி வந்து முருக பக்தனாக, தீவிரமாக முருக பக்தனாக இருந்து கண்டிப்பாக வந்து நான் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை வச்சு அந்த பொண்ணு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் கன்சியூம் ஆயிட்டாங்க, குழந்தையும் அந்த கர்ப்பிணியாக போயிட்டுருக்காங்க இல்லையா. ஒரு நாள் வருது, குழந்தைக்கு வந்து பெயின் வருது, அந்த பொண்ணுக்கு பெயின் வருது, குழந்தை பிறக்கிறது நாளும் நெருங்கி விட்டது. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க பார்க்க, அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அந்த குழந்தை லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னா, டாக்குமெண்ட்ஸ் டாக்டர் வந்து எழுதி கொடுப்பாங்க இல்லையா, அந்த ரெசிப்டை வீட்டிலே வச்சுட்டு போயிடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முந்தி. ஸோ அந்த வந்து ஹாஸ்பிட்டலில் போனோடனே அவங்க வந்து 7 இன்ச்சஸ் ஓப்பன் ஆகிடுச்சு, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. மொதல் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் தான் நான் பார்க்க முடியும். ஏன்னா மொதல் வந்து அவங்களுக்கு வேறு இடத்துல பிறந்திருக்கு, சென்னையில் பிறந்திருக்கு. இப்போ ரெண்டாவது குழந்தை திருச்சியில். ஹிஸ்ட்ரி வேணும்னு கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரி வேணும்னு தெரிஞ்சால் தான் நாங்கள் வந்து அடுத்து என்னென்ன சி செக்ஷன் பண்ணியிருக்கீங்கன்றது சொல்லிட்டாங்க அவங்க. ஹிஸ்ட்ரி இருந்தால் தான் நான் என்ன மாதிரி பண்ணாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு. ஆனால் இதுக்கு இடையில அந்த பொண்ணுக்கு பயங்கரமான ஒரு பெயின் வந்திருக்கு. ரொம்ப நேரம் இல்லை அந்த பெயின்.
கர்ப்பவாய் ஃபுல்லும் ஓப்பன் ஆகி ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. என்ன ஆச்சரியம் பாருங்கள், சி செக்ஷனு பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண விடலை முருகன். அந்த பொண்ணுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. அந்த டாக்டர் அம்மா சொல்கிறாங்க, சி செக்ஷன் ஹிஸ்ட்ரியை பற்றி எனக்கு தெரியல, அப்படி இருக்கிறப்போ நான் நார்மல் டெலிவரிக்கு வந்து ட்ரையே பண்ண மாட்டேன், ஆனால் அது நார்மல் டெலிவரியாக பிறந்துருச்சு. எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஆச்சரியம் பாருங்கள். இந்த முருகனை நம்பி அந்த பொண்ணு படி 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 படிச்சிச்சு சஷ்டி கவசம். அதுக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பரிசு நார்மல் டெலிவரி அந்த பொண்ணுக்கு ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் கழிச்சு, அதுவும் ஒரு 7-9 வருஷம் கழித்து ஒரு குழந்தை, திருப்பியும் பெண் குழந்தை தான். ஆனால் அந்த பொண்ணு கேட்டது வந்து ஆண் குழந்தை. இது ஏன் இந்த பெண் குழந்தையை கொடுத்தாங்கன்றது அந்த இறைவனுக்கு தான் தெரியும். இதுவும் மிகவும் நன்மைக்காகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குவாங்களான்னா நிச்சயமாக கடவுள் கொடுக்க மாட்டார். நமக்கு எது நல்லதோ அதை தான் கொடுப்பார். நமக்கு எது நல்லதோ அதை கொண்டு வந்து சேர்த்துருவார் நம்மக்கிட்ட. இந்த பெண் குழந்தை தான் நமக்கு நல்லது, பெண் குழந்தை பிறந்தாதான் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு கடவுள் தீர்மானிச்சிருந்தார்னா, நீ என்னதான் ஆண் குழந்தை வேணும் வேணும்னு வேணுனாலும் பெண் குழந்தை தான் கொடுப்பார். ஸோ இது ஒரு பக்கம், அதையும் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேங்களா, அது வேறு விஷயம். இதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, தினமும் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டான். வேல்மாறல் படிக்கிறது மட்டும் இல்லை, வேல்மாறல் நான் கூட படித்ததில்லை, ஏன்னா தெரியல. அதுதான் அதை படிக்கணும்னு ஆசைப்படுறேன், வேல்மாறல் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த பொண்ணை கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்டு படிக்கணும்னு ஆசைப்படுறேன். வேல்மாறல் நான் இன்னும் படிக்கலை, சும்மாவாச்சும் சொல்லலை, ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துருக்கேன். படிக்கணும்னு வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் அதிசயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஓகேவா, இந்த வேல்மாறல் படிக்கணும்னு ஆசைப்படுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பொண்ணு என்ன வேல்மாறலில் என்ன ஒரு கடவுள்னா என்னன்னு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. சஷ்டி கவசம் அப்படி விழுந்து விழுந்து படிக்க ஆரம்பித்து தீவிர முருக பக்தனாகவே மாறிடுச்சு அந்த பொண்ணு. இப்போ வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு மிக சிரமமாக இருந்துச்சாமா படிக்கிறப்ப. என்ன சிரமமாக இருந்துச்சுன்னு கேளுங்க. வேல்மாறல் படிக்கிறப்ப நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது, அடுத்தடுத்து என்னால் படிக்க முடியல. அதே சமயத்தில் குழந்தை பிறந்த புதுசு இல்லையா, பூஜை அறையிலையும் போய் நினச்ச நேரம் உட்காந்து படிக்க முடியாது, பச்சிளம் குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, பெட்ரூம்லேயே உட்காந்து படிக்கலைன்னா செல்ஃபோனில் படிக்கணும். அதுக்கு என்ன பண்ணான்னா சிரமப்பட்டு PDF ஒன்று ரெடி பண்ணிட்டா அந்த வேல்மாறலை.
அது வந்து அவளுக்கு எங்கே வேணாலும் உட்காந்து படிக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. அந்த நல்ல விஷயத்தை அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கான்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கா. உங்களுக்கு யார் யாருக்கு பிடிஎஃப் வேணுமோ, இலவசமாக வேணுமோ, வேல்மாறல் பிடிஎஃப் வேணுமோ கேளுங்க, நான் அனுப்பி வைக்கிறேங்கிறா. அது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை மாற்றுது இந்த பதிவு மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷனை ஒரு ஆன்மீகம் எந்த அளவுக்கு மாற்றி இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு தான் சாமி கும்பிடுவாங்க, சாமி நம்பிக்கையெல்லாம் இருந்துச்சு. அந்த அளவுக்கெல்லாம் கும்பிடாத பொண்ணு திருமணத்துக்கு அப்புறம் அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் சஷ்டி கவசம் மிகவும் தீவிரமாக படிக்க ஆரம்பித்து, அதுக்கப்புறம் இந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பித்து, வேல்மாறல் படிக்காத நாளே கிடையாது அந்த பொண்ணு. இப்போ அதை பிடிஎஃபாக தயாரித்து அதை எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கா. அது மட்டும் இல்லை, இந்த கந்த சஷ்டி கவசத்தையும் அப்படி தான் பிடிஎஃபாக தயாரித்து கொடுத்துருக்கா. இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன தெரியுதுன்னா, ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை வச்சு செஞ்சிட்டோம்னா அது வந்து நமக்கு நல்லது செய்யும். அதே போல தான் இந்த வேல்மாறல் பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, அதுதான் மிகப்பெரிய உண்மை. நான் படிக்கணும், அந்த முழுசாக அந்த கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அடுத்த பதிவில் நான் போட விரும்புவேன், போட போகிறேன். ஏன்னா ஒரு சின்ன பொண்ணு இந்த அளவுக்கு வந்து வேல்மாறல் நம்பிக்கையாக வச்சு படிக்கிறப்போ நம்ம ஆன்மீகத்தை பற்றி ரொம்ப நம்ம பதிவில் சொல்லிகிட்டே இருக்கோம், நல்ல நல்ல விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்கோம். அப்படி இருக்கப்போ அந்த வேல்மாறலை நானும் படித்து என்னோடய வியூவர்ஸ்க்கு அதில் இருக்க நல்லதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஆனால் முருக பக்தி தான், நானும் தீவிர முருக பக்தி தான். ஏன் அப்படின்னா அந்த பொண்ணோட அப்பா என்னோடய ஹஸ்பண்ட், அந்த பொண்ணோட அப்பா என்னோடய ஹஸ்பண்ட், வேற யாரும் இல்லை, என்னோட மூத்த பொண்ணு தான். அந்த பொண்ணு தீவிர பக்தியாக இப்போ மாறி இருக்கிறத பார்த்தா எனக்குள்ள மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, முருகன் நினச்சானா என்ன வேணாலும் பண்ணிடுவார் போல இருக்கு, எல்லாத்தையும் பக்தியாக மாற்றிடுவார் போல இருக்கு. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கும், செல்வ வளம் பெருகணும். இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன்.